அம்மா.
காலை வணக்கம்.
காலை வணக்கத்தங்க.
என்ன பண்ணிட்டு இருக்க?
பூண்டு உரிச்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து அரைச்சி விட்ட சாம்பார் பார்க்க போகிறீங்க. அரைச்சி விட்ட சாம்பார், அது இட்லிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஹோட்டல்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இன்றைக்கி செய்ய போகிறேன். நீ இன்ன வரைக்கும் எங்கே போயிட்டு இருந்தேன்?
பல் விளக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா? மேலே தண்ணி ஊற்றியாச்சா?
ம்.
கீரை கொடுங்களான்னு பார்த்தேன். நீ நினச்சேன் ஏதாவது எடுக்கத்தையும் போவேன்.
இந்தா.
யார் வாங்கிட்டு வந்தா?
பாருங்க, ஹாட் பாக்ஸ் எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தார்.
ம்.
எங்கே வாங்கிட்டு வந்தாருன்னா, அந்த பெட்ரோல் பங்க் இருக்குல்ல, அங்கே வாங்கிட்டு, அங்கே ஒரு மீட்டிங்கா.
ம். ம்.
அதனால போன மீட்டிங்லாம் முடிஞ்சிருச்சா, போனோடனே டக்குன்னு கொடுத்துட்டாங்களா பாரு.
அவர் எப்போ மீட்டிங் போனாலும் ஏதாவது ஒரு ப்ரைஸ் வாங்கிட்டு வருவார், எலக்ட்ரிஷியன் மீட்டிங்கு.
பாருங்க, அழகா இருக்கா? எங்கிட்ட இருக்காத கலர் இதுதான்.
எத்தனை ஹாட் பாக்ஸ் இருக்குன்றீங்க?
Blue, pink, Red.
red. நாங்கள் வச்சிரு.
ஆ.
நேற்று கழுவி வச்சிட்டேன். சரி வா, இப்போ என்ன செய்ய போகிறோம்? அரைச்சி விட்ட சாம்பாருக்கு முதல் வந்து சாம்பாருக்கு வந்து பருப்பு ஊற வச்சிட்டேன் நான்.
ஆ. ஆ.
துவரம் பருப்பு ஊற வச்சிட்டேன், அலசி ஊற வச்சுருக்கேன் துவரம் பருப்பு. அதிலே கொஞ்சம் ஆமாம், அதிலே கொஞ்சம் பாசி பருப்பு ஊற வச்சுருந்தேன்.
குண்டாயிருச்சு.
தண்ணி லைட்டாக வடிகட்டிக்கலாம். பாசி பருப்பு கொஞ்சம்.
இது எல்லாத்தையும் போடக்கூடாதா?
எல்லாத்தையும் தான். சூப்பராக இருக்குது அரைச்சி விட்ட சாம்பார். எப்படி இந்த ஹோட்டல்லாம் தருவாங்கள்ல, நல்லா இட்லி ஊற்றி நிறைய பருப்பு ஊற்றி அப்படியே சாப்பிடணும்.
அரைச்சி விட்ட சாம்பார். ஆ.
ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சமாக தக்காளி போதும் இந்த தக்காளி. அப்புறம் பச்சை மிளகா, இதுக்கு மெயினே ஒரு 2 பச்சை மிளகா.
ஈஸியான இது சாம்பார்.
ஈஸியானது தான், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
கடைச்சி விட்டு அப்படியே தாளிச்சு விட்டு அதில் ஊற்றுனா போதும்.
கடைச்சி விட்டா கடைச்சி விட்டா என்னத்தை கடைச்சி விட்டு?
ஆ. ஆ. இந்த பருப்பு தான் கடைச்சி விட்டு கடைஞ்சி விட்டு அப்புறம் வந்து கடைஞ்சி விட்டு அதுக்குள்ளே தாளித்து ஊற்றிடணும்.
கடைஞ்சு ம் ம்
அவ்வளோதான் வீல. ஏம்மா?
அரைச்சி விட்னா மசாலா அரைக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், மசாலா கொஞ்சம் அரைச்சி அது என்னென்ன வறுக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். வெங்காயம் அவ்வளோதான். இப்போ டீ குடிக்கணும்.
டீ குடிக்கலான்னு சொன்னாம்மா. ம்.
கொஞ்சம் எண்ணெய், உப்பு கொஞ்சம் போட்டு விட்டுறலாம். பொங்கி வராது, நல்லாயிருக்கும்.
பாலக் பன்னீர் மசாலா செய்யலையாம்மா?
ம்.
பாலக் பன்னீர் மசாலா.
பாலக் பன்னீர் பட்டர் மசாலா செய்யலான்னு பார்த்தேன்.
ம்.
அப்பா புரோட்டா வாங்கிட்டு வந்திருக்காரு, ரெடிமேட் புரோட்டா.
ம்.
அது நாளைக்கு தான் உங்களுக்கு செஞ்சு தரேன். பட்டர் எனக்கு ம்
நான் கூட அப்பா கடையில் வேகமாக கடையில் வாங்கிட்டு வந்துட்டாரு, சாம்பார் நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஓடி போனால் இந்த பரோட்டா வாங்கிட்டு வந்துட்டாரு.
ம் நானும் ஆசையாக இருந்தேன், என்னடா பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்காங்க பார்த்தா ரெடிமேட் பரோட்டா. நேற்று வந்து நம்ம சத்து மாவுக்கு வந்து சத்து மாவுக்கு எல்லா பொருளும் நவதானியங்கள்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நேற்று வேலை விட்டுட்டு வாங்கிட்டு வரவே அவங்க 8-9 மணி ஆயிடுச்சு. நான் வந்தது சாப்பாடு வச்சு தக்காளி இந்த கிரேவி வச்சுருந்தேன், சூப்பராக இருந்துச்சு. நைட்டே சாப்பிட்றது முட்டை கிரேவி
என்ன கிரேவி? முட்டை கிரேவி வச்சுருந்தாங்க.
சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு அப்புறம் புரோட்டா வாங்கிட்டு வந்தேன். ஐயோ இது ரெண்டா வச்சோம்னு பார்த்தா ரெடிமேட் புரோட்டா. அது நாளைக்கு செய்கிறப்ப வெஜ்ஜு குருமா வச்சு செய்யலாம். பன்னீர் எங்களுக்கு பன்னீர் பிடிக்காது. இந்த பாப்பா தான் பன்னீர் பன்னீர் இருந்தது. பார்க்கலாம் என்ன செய்யலாம் நாளைக்கு. நாளைக்கு தான் நாளைக்கு பார்க்கலாம்.
எங்கள் அண்ணா வந்து இன்றைக்கி வந்து இந்துஸ்தான் காலேஜ் போயிருக்கான்.
இன்றைக்கி தான் இன்றைக்கி பார்க்கலாம். இன்னைக்கு காலேஜுக்கு போயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் கோயம்புத்தூர் இந்துஸ்தான் காலேஜுக்கு போயிருக்கிறான். கோயம்புத்தூர் இந்துஸ்தான் காலேஜுக்கு எங்கள் நிறைய செலிப்ரேட் வராங்களாம். யார் வர?
நிறைய செலிப்ரேட்டர் அந்த ஜிவி பிரகாஷ் அவங்களாம் வராங்க.
ஜிவி அவங்க நிறைய ஆர்டிஸ்ட்லாம் வராங்களாம். அதனால் ஐயா காலையில் 6 மணிக்கெல்லாம் அவங்க அப்பாவை கிளப்பி பெருமாநல்லூர் போய் விட்டுட்டு வாங்கினா சரி வண்டி போய் கொண்டு போய் விட்டுட்டு வந்து நைட்டு 9 மணிக்கு தான் வருவானாம். அதனால் சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் அவங்களே பசங்களே பண்ணிக்கலான்ட்டு பணம் மட்டும் கொடுத்து விட்டாச்சு.
10 மணிக்கு.
அதனால தான் இன்னைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக எந்திரிச்சேன். எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இங்கே நைட்டே மாவெல்லாம் நேற்றே ஆட்டி வச்சுருக்கு. மாவு அப்படி பந்து பந்துன்னு இருக்கும். இட்லி ஊற்றணும். இங்கே வந்து டீயை குடிச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா வறுத்து தேங்காய் சட்னி, அரைச்சி விட்ட சாம்பார், ஒரு உளுந்த வடை.
இங்கே
நேற்று மாவு ஆட்டி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் இன்றைக்கி சூப்பராக இருக்கும் சாப்பிட்ற.
இரும்பல் வருதா?
ம் சரி, இப்போ குடிச்சிட்டு வா.
புண்ணு ஆறிடுச்சா?
ம்
எங்கே
ஆறிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு.
ஆறிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு.
ஆ ம்
இப்போ நல்லா சாப்பிட முடியுதா? ஓகே ஓகே, உடம்புலாம் நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கணும்.
ம் சரி.
ஓகே. என்னது?
சட்னி என்ன செய்ய? கார சட்னி
இல்லை, நீ என்னமோ பாடிக்கிட்டு இருக்கேன்னு சொன்ன நீ.
என்னமோ பாடிட்டு வந்தேன்.
அதுவா, நந்தூரமாக இறங்குறேன், கிவுவ வலைய ஈக்கிறேன், என் மாடி என் மாடி உன்னால நான் சிரிக்கிறேன்.
அப்படியா? இப்போ தேங்காய் சட்னிக்கு 3 பச்சை மிளகா, ஒரு பூண்டு, கொஞ்சமாக தேங்காய்.
பார்த்துக்கங்க,
தேங்காய் சட்னிக்கு மொதல் வந்து ரெடி பண்ணி
இந்த பச்சை மிளகா வந்து ரொம்ப ரொம்ப காரமாக இருக்கும்.
கொஞ்சம் மட்டும் பொட்டுக்கடலை ஓடணும். ரொம்ப பொட்டுக்கடலை போகக்கூடாது தேங்காய் சட்னிக்கு, அது நல்லா இருக்காது.
ஏம்மா
தேங்காய் அதிகமாக இருக்கணும், பொட்டுக்கடலை கம்மியாக இருக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை,
அரிசி செஞ்சான்ல,
அது எனக்கு பிடிக்காது. கொஞ்சமாக உப்பு. இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதுதான் தேங்காய் சட்னி. இந்த பக்கம் வந்து அரைச்சி விட்ட சாம்பாருக்கு வந்து வர கொத்தமல்லி ஒரு ஸ்பூனு, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு 5 வரமிளகா.
உனக்கு பிடிக்காதா? அவனை
இதிலே வந்து சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இந்த சோம்பு சேர்க்கறதுனால நல்ல ஒரு வாசம் இருக்கும் சாம்பாருக்கு. இந்த இத்தனோண்டு அவ்வளோதான். அரைச்சி விட்ட சாம்பார்.
நல்லா வறுத்துட்டு நல்லா பொன்னிறமாக வரும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. தேங்காய் கொஞ்சம், தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம். இதுதான் அரைச்சி விட்ட சாம்பார். கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா வறுத்துட்டு இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடணும். அவ்வளோதான் இதுக்கு வேலை. நல்லா வதக்கிடணும். ரொம்ப வந்து தக்காளியெல்லாம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா அந்த தனியாக இந்த மாதிரி மட்டும் கொஞ்சம் வறுத்தா போதும். அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சிடணும். அதே மாதிரி தேங்காய் சட்னி கரைச்சி இந்த பக்கம் பருப்பு வெந்துட்டு இருக்குது. அதுக்குள்ளே நம்ம எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துட்டோம்னா டக்குன்னு தாளித்து விட்டுறலாம்.
டக்குன்னு தாளிச்சு விட்டு 5 நிமிஷம் தான்.
அவ்வளோதான்.
இப்படி சொடக்கு போகிறதுக்குள்ளே எங்கள் அம்மா தாளிச்சு விட்டுருவாங்க.
மேலே எல்லா செடியும் நல்லா இருக்குதா?
ஆ நல்லா இருக்குமா.
ம்.
நல்லா.
டெய்லி தண்ணி ஊற்றணும் தங்கம். நம்ம எப்படி டெய்லி 3 நேரம் கொட்டிக்கிறோம்? நம்மளாம் ஒன்றையும் தான்
நான் என்ன 3 நேரமாக கொட்டிக்கிறேன்?
சொல்லப்போனால் 4 நேரம், ஒரு நேரம் கம்மி வர சொல்லிட்டேன். ஏன்னா காலையில், மதியம், ஈவினிங் வந்து 6 மணிக்கு ஒரு தடவை, அப்புறம் படுக்கும்போது ஒரு தடவை. நாங்கள் தான் அளவு.
சரி.
இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
ம்.
ஆஃப் பண்ணியாச்சு. முதல்ல தேங்காய் சட்னி அரைச்சி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் தாளிச்சு விட்டு இட்லி ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரே ஒரு வரமிளகா மட்டும் சேர்க்கணும். ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிட்டா. இதில் கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் சிம்பிளாக தாளிச்சிட்டேன். கருவேப்பிலை, தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் சாம்பார் தாளித்து விட்டுறலாம். இப்போ சாம்பாருக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நீங்கள் ஒரு 4 சோம்பு போட்டு தாளித்து விடுங்க. சோம்பு போட்டு அரைக்கலைன்னா கடுகு போடும்போதே ரெண்டு ரெண்டு 4 சோம்பு போடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக மணமாக இருக்கும் சாம்பார் வந்து. கடுகு நல்லா வெடிக்கிட்டு இந்த பக்கம் வந்து இட்லி பானை வச்சாச்சு. தண்ணி ஊற்றி பொஸ் பொசுன்ற யோகப்பிரியா இட்லி, சப்பி போன இட்லி கிடையாது. சொல்லு.
சப்பி பண்ண இட்லி நான்
நான் நீ தானே. கடுகு நல்லா வெடிச்சது. ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சமாக வெங்காயம், பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் சூப்பராக இருக்கும். நான் பெரிய அவசரத்துக்கு வந்து பெரிய வெங்காயமே போடுறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் மொட்டு மொட்டாக அரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் இந்த டிஃபன் சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் சேர்த்து இருக்கேன் நான். சின்ன சாம்பார் வெங்காயம் சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டோம்னா நல்லா வதங்கட்டும். சூப்பில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, அந்த இதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே பருப்பு சேர்த்து விட்டுருணும். சம்முன்னு மணமாக இருக்கும் இன்னைக்கு சாம்பார். எப்படி இருக்கும்?
சொம்மு மனமா
சொம்முன்னு இல்லை, சம்முன்னு. இப்போ வந்து எல்லாமே அலசிட்டு சேர்த்து விட்டுறலாம்.
சாம்பாருக்கு தேவையான உப்பு நான் வந்து பருப்புலேயே போட்டிருக்கிறேன், பார்த்து சேர்த்துக்கலாம். இங்கே பருப்பு பாருங்கள், சூப்பராக வெந்திருக்குது பாருங்க. இதில் நீங்கள் காய் என்ன காய் வேணுமோ எல்லா காயும் சேர்க்கலாம். கேரட்டு, பீன்ஸு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வெறும் டிஃபன் பருப்பு மட்டும் போட்டு இன்றைக்கி டிஃபன் சாம்பார் செய்கிறேன். சூப்பராக இருக்கும். நல்லா இப்படி மசிச்சு விட்டுறணும் தக்காளி எல்லாம், தக்காளி பச்சை மிளகாய் எல்லாத்தையும். நம்ம அதில் தக்காளி போட்டு அரைச்சிருக்கோமோ அதனால் புளி ஊற்றுனா ஊற்றிக்கோங்க. நான் புளி ஊற்ற மாட்டேன், நீங்கள் வேணால் புளி ஊற்றிக்கோங்க. லைட்டாக புளி ஊற்றுனீங்கனாலும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து அப்படியே ஊற்றிடலாமா? ஓகே, அவ்வளோதான். சாம்பார் நமக்கு வேலை முடிஞ்சிச்சு. டிஃபன் சாம்பார் நல்லா கொதிக்கவும் மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடணும். உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போடணும். செம்ம டேஸ்ட்டு பாப்பா. கொஞ்சமாக சாம்பார் தூள் வேறு போடணும்ல. உப்பு கொஞ்சமாக நம்ம யோகா சாம்பார் தூள், யோகா சாம்பார் தூள் கொஞ்சம், அவ்வளோதான். இப்போ எல்லாம் கலந்து விட்டலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ண. நீங்கள் வேணால் கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. நான் தக்காளி, பெரிய தக்காளி 2-3 தக்காளி சேர்த்துக்கணும்னாலும் நான் புளி சேர்க்கலை.
ம்
சூப்பரான சாம்பார் மணம், அரைச்சி விட்ட சாம்பார். மாவு நைட்டே ஆட்டி வச்சிட்டேன். நேற்று 6-7 மணிக்கு ஆட்டி நைட்டு 1 மணிக்கு எடுத்து மறந்துட்டு படுத்துட்டேன். நாடகம் பார்த்துட்டு எடுத்து வைக்கலான்னு பார்த்தேன், மறந்துட்டேன். அப்புறம் நைட்டு வந்து 1 மணிக்கு உனக்கு பாத்ரூம் போயிட்டு வந்தவர் அப்படியே அம்மா எடுத்து வச்சிட்டேன்.
ம் நான் பாத்திரம் போகிறதுக்கு எங்கள் அம்மா தான் சொல்லுவேன்.
அம்மா அம்மா வாம்மா,
எப்படி?
அம்மா வாம்மா. இட்லி ஊற்றிடலாம். பஞ்சு மாதிரி இருக்கும் இட்லி. உனக்கு பிடிக்கும் இன்னைக்கு. உனக்கு இதுதான், அப்பாவுக்கு இன்னைக்கு இதை தான் கொடுத்து விடணும்.
ம் நைட்டு அப்பா தலையை சொரிஞ்சிட்டு இருந்தாரா?
சாப்பாடு நைட்டுக்கு. ம்
சரி, எனக்கு ஒரு பயமாயிருச்சு. சரி,
எதுக்கு பயந்துட்டியா?
அடிக்குவார் அப்பா அப்பா அப்படின்னு கூப்பிடலான்னு அடிக்குவாருன்னு பயந்துட்டேன்.
ஆ,
சரி சரி, ஆமாம்.
உன்னைய அடிக்க வராருன்னு நினச்சிட்டியா? ஆ,
அப்புறம் அமைதியாக
அவனுக்கு நானும் அவனும் பேச மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் 2 நாளாக. ஏன்னு தெரியுங்களா? யோகப்பிரியாவை முந்தா நாள் வீடியோவில் அடிக்க வந்தான்ல, அப்போ நான் திட்டி விட்டுட்டேன். புள்ள என்ன அண்ணா சாப்பிடுனா தொட்டுக்கிற எடுத்துருந்தான்னு சொன்னால், அதுக்கு வந்து பிள்ளைய வந்து அடிக்க வந்தானா, அதனால் பேச மாட்டேன் அவன் கூட. அப்புறம் என்னை அம்மா அம்மான்டுவான், நாட்டை அளவுட்டுன்ட்டு. எப்படி
அப்படியே இந்த கொஞ்சம் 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 கையில் மாவு விட்டு
சாம்பார் மணம் இங்கே பாருங்கள் எப்படி கொதிச்சுட்டு இருக்குன்னு பாருங்க.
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 நல்ல மணம் ஃப்ரெண்ட்ஸ், ஜம்முன்னு மணக்குது. இந்த மாதிரி இதில் வந்து காய்கள்லாம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு, 2 பீன்ஸு, ஒரே ஒரு கேரட்டு, அப்புறம் கத்திரிக்காய் சின்னதை பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறணும். இந்த காயெல்லாம் போட்டு செஞ்சோம்னா செம்ம ரொம்ப ரொம்ப ரொம்ப. அது இந்த பூசணிக்காய், அரசாணிக்காய், அது எல்லாமே போட்டு செஞ்சால் அந்த சாம்பார் அப்படி ஒரு நாளைக்கு காய்கறிகள்லாம் போட்டு சமைக்கிறேன்.
நேற்று
நான் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருந்தேன், கோயம்புத்தூருக்கு போயிருந்தேன்னு சொன்னேன் பாருங்கள். நானும் எங்கள் வீட்டுக்காரன் அப்போ வந்து சாப்பிட்டோம். இதே மணம் தான், இதே மெத்தடில் தான் செஞ்சாங்க அவங்க. சூப்பராக இருந்துச்சு அந்த சாம்பார் இட்லிக்கும். நான் வர 6 மணி, நாங்கள் விரதம் இருந்ததுனால வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு நான் அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டு அப்புறம் இவங்களுக்கும் வாங்கிட்டு வந்தோம். இவங்களுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்தோம். என்ன பாப்பா, நாங்கள் அங்கேயே அப்பாவும் நானும் சாப்பிட்டு சூப்பராக.
வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்தாங்க.
அன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி எனக்கு பசி. கார்த்தியா அத்தை நீங்கள் விரதம் இல்லாட்டி இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி சொல்லிட்டு பெரிய ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகலான்னுச்சு கார்த்திகா. சரி பரவாயில்ல தங்க, ஒரு பேக்கரி கூட்டிகிட்டு போய் நான் ஒரு டீ அப்புறம் ஒரு பன்னு வாங்கி குடிச்சு, பண்ணுலேயும் எக்கு சேர்ப்பாங்க, அதனால் வேண்டாம் தங்க அப்படின்ட்டு.
எனக்கு ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்துச்சு கார்த்தி அக்கா.
அது என்ன ஜூஸ் அதுக்கு பேர்?
மாம்பழ ஜூஸு.
மாம்பழம் மில்க் ஷேக் அதுக்கு பேர்.
ஆ, மாம்பழம் மில்க் ஷேக் ஜூஸு
வாங்கி கொடுத்து விட்டுச்சு. கார்த்திகா வர்றேன் வரேன்றது. கார்த்திகாவுக்கு வேலை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வர முடியல.
அவ அத்தையும் எங்கள் அத்தை வராங்கன்னு சொன்னாங்க.
ம்
ஆனால் எங்கள் அத்தை வந்து ஒரு மாதம் கடத்திடுவாங்க இன்னைக்கு.
ம் இப்போ வந்து இட்லி வேகட்டும்.
ஒரு மாதம் கடத்திட்டாங்க.
இப்போ உளுந்து வடை சுற்றுலா. நைட்டே மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். நைட்டு உங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு போண்டா தொக்கு செஞ்சேன். என்ன தொக்கு செஞ்சேன்னு தெரியுங்களா? முட்டை தொக்கு செஞ்சேன் நைட்டு. அது சாப்பிட்டாங்க நைட்டு.
எங்கள் அம்மா இன்னைக்கு வீடு தொடச்சிருவாங்க.
நாம் இன்றைக்கி எல்லா வேலையும் பார்க்கணும். ஏன்னா நாளைக்கு சிவன் ராத்திரி வருதா, இன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சிருவேன். வீடு துடைக்கணும், பெட்ஷீட்டெல்லாம் அலசியாச்சு. வீடு மட்டும் தொடச்சிட்டு பூஜை ரூமை கொஞ்சம் க்ளீன் பண்ணியாச்சுன்னா, ஏன்னா நம்ம சிவராத்திரிக்கு நான் விரதம் இருப்பேன். காலையிலேருந்து மறுநாள் காலையில் தான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இந்த தடவை வந்து யோகப்பிரியாவுக்கு எக்ஸாம் இருக்கிறதுனால அவங்கெல்லாம் வீட்டில் இருப்பாங்க. நான் மட்டும் தான் கோயில் இருந்துட்டு காலையில் ஃபோன் பண்ணி
நான் வந்து படிச்சுட்டு நைட்டு தூங்கணும், நைட் தூங்கணும்ல.
தூங்கிடு. ஆமாம்.
அதனால் வீட்டில் இருந்து நல்லா தூங்குறேன்ல.
ம்
அப்புறம் காலையில் எழுந்திரிச்சி எக்ஸாமுக்கு கிளம்பணும்ல. அதனால் வந்து வர முடியலல்ல.
இது என்னமோ வச்ச ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன்.
இன்னும் ஒரு 5 நாளைக்கு தான் இருக்கும் 5 எக்ஸாமு.
ம்
அது என்னென்ன எக்ஸாம்னா, ஃபஸ்ட்டு வந்து சயின்ஸ் வருது.
உளுந்த வடைக்கு நைட்டே கொஞ்சம் சுட்டோன்னா ஒரு 10 ஒரு 5-6 வடைக்கு இருக்குது, சுட்டு கொடுத்துட்டோம்னா சாப்பிட்டுக்குருவாங்க. இந்த சாம்பாருக்கு வந்து இப்போ மல்லித்தழை சேர்த்துடலாம்.
ஒரு சயின்ஸ் வருதா, அடுத்து மேக்ஸு, அடுத்து சோசியல் சயின்ஸு, அடுத்து வந்து இங்கிலீஷு, அடுத்து தமிழ்.
ம் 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 சரி.
லாஸ்ட்லவே இங்கிலீஷு தமிழ் வருது. வேலை வெள்ளி.
ம் இப்போ வந்து சாம்பார் நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு கலக்கி விட்டுறலாம். அப்படியே சுட சுட இட்லிக்கும் இந்த சாம்பாருக்கும். அதுவும் இங்கே இன்னமும் மழை மேகமாக இருக்கே, காரணம்
நான் அன்னைக்கு சீக்கிரமாக எழுந்திரிச்சேன், அதனால காரணம்.
என்னை பாரு, மணி நான் எந்திரிக்கும் போதே மணி 6:15.
நான் எந்திரிக்கும் போது வந்து 5 மணி அப்பயே எந்திரிக்கலான்னு பார்த்தேன்.
ஓகேவா? மல்லித்தழை அப்படியே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சாப்பிடுங்க இந்த சாம்பாருக்கு. செம்ம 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 டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் எங்கள் அம்மா நெய் விட்டு தர மாட்டாங்க.
நான் உண்மையிலே தரமாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உடம்பு வெயிட் போட்டுரும். நம்மளும் அதிகமாக கொஞ்சமாக கொடுக்கணும், அதிகமாக கொடுக்க மாட்டேன். அப்படித்தானே?
ம்.
இப்போ வந்து இந்த பக்கம் இந்த இட்லி பானையை அந்த பக்கம் மாற்றிட்டு இந்த பக்கம் வடை சுட்டலாம். எல்லா வேலையும் டக்கு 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 டக்குன்னு முடிச்சாச்சு. சுடுது. சரி மாற்றிட்டு பார்க்கலாம். வடை சுட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு.
ம்.
சும்மா நைட்டே எல்லாத்துக்கும் சுட்டு கொடுத்துட்டேன் உங்களுக்கு.
ம்.
ஒரு 4 வடை அந்த இதுக்கு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் இட்லியோட.
ம்.
இது மாவு இட்லி மாவு ஆட்டினேன் பாருங்கள், அதுலேருந்து எடுத்தது. கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கிறேன்.
ம்.
தண்ணி தொட்டாத்தே நல்லாயிருக்கும்.
ம்.
அது கையில் என்கிட்ட சொன்னால் நான் எடுத்து வைக்க போகிறேன். எல்லாத்தையும் போட்டு விட்டுறலாம். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வரும். ஓகேவா?
எனக்கு 2, அப்பாவுக்கு 2, அம்மாவுக்கு 3.
நான் மூணெல்லாம் திங்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ போய் எந்த இதுவுமே நான்லாம் அளவோட தான் போயிடுவேன்.
நானும் அளவாடு தான் போயிடுவேன். ம்.
நீ பேசும்போது எனக்கு அவ்வளோ அழகாக இருக்குது.
என்ன தாசி விட்டியம்மா?
ம்.
யார் வந்தா இப்போ?
தெரியலையே,
இப்போ யார் கூட பேசுன?
தெரியல.
கவிதா அக்கா கூட தானே பேசுன?
ம். இட்லி வந்து இன்னைக்கு 2-3 அடசல் அவிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு தெரியுங்களா? கவிதா வந்து எனக்கு புளிசோறு கொடுத்துச்சு. கவிதாவுக்கு இட்லி கொடுக்கணும். ஞானாம்பியாக்கா இடியாப்பம் கொடுத்தாங்க. அவங்களுக்கு இட்லி, அரைச்சி விட்ட சாம்பார், சட்னி எல்லாம் கொடுத்து விடணும். ஏன்னா நம்ம கொடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணணும். நம்மளை வந்து உடம்பு சரியில்லைன்னு பார்த்து செஞ்சாங்கல்ல. கவிதாவுக்கு எப்பயுமே வந்து எனக்கு புளி சாப்பாடு செஞ்சால் கொடுத்து விட்ரு.
ஆமாம்.
வடை நல்லா வேகட்டும். வெந்தது வடையை எடுத்துடலாம். இட்லி வெந்திருக்கும், இட்லி எடுத்துடலாம்.
ம்.
ஆமாம், இன்னைக்கு பிப்ரவரி 14. இட்லி சூப்பராக வெந்துருச்சு. இன்னைக்கு இந்துஸ்தான் காலேஜுக்கு நிறையா நடிகர்கள் வராங்க. எதுக்கு வராங்க இன்னைக்கு? நம்ம காதலர் தினத்துக்கு வராங்களாம் அவங்க அண்ணன் சொன்னது. என்ன ஒரு பையன்.
காதல் தினத்துக்கு.
ஆமாம், இந்த படம் வெந்துருச்சு. அதனால எல்லாம் வராங்கம்மா, எல்லாம் வராங்கம்மா அப்படிங்கிறான். போயிட்டு வா, போயிட்டு வா. நான் என்கிட்ட முந்தா நாள் சொன்னேன், அன்னைக்கு போகும்போது அவங்க அப்பா எடுத்துன்னு சொல்லிட்டு போனான். அப்பா போயிட்டு வரப்பா. வடை ரெடி.
அப்பா நான் தூங்கும் போதே கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
ம்.
சரி காசு பத்தலைன்னா என்கிட்ட கேளுடா, காசு பத்தலைன்னா ஃபோன் பண்ணு, நான் வச்சு தாரேன், எடுத்து தாரேன், சொல்லு சொல்லு சரியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ம். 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 இட்லி வர எப்படி சாஃப்டாக இருக்கு.
அப்புறம் கார்த்தியக்கா அங்கதான்ப்பா வருது.
கார்த்திகா அங்கதான் போகுது அன்னைக்கு. அவங்களுக்கு டிக்கெட் வந்து 300 ரூபாயாம். இந்துஸ்தான் காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு வந்து டிக்கெட்.
ஆஹா, டிக்கெட் வந்து இல்லைம்மா, டிக்கெட் எடுக்கிறவங்களுக்குலாம் அவங்களுக்கு காசு இல்லை, டிக்கெட் எடுக்காதவங்களுக்குலாம் காசு.
அட பைத்தியமே, நான் சொல்கிறது கேளு.
ஆ சரி
காலேஜ் அவங்க காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு இல்லை, வெளியிலேருந்து ஆள் போனால் டிக்கெட் 300 ரூவாயாம். அப்படி தான் ஹரி சொன்னையா. கார்த்திகா வந்து முதல் நாள் புக் பண்ணிருச்சான், ஒரு வாரத்துக்கு முதலே புக் பண்ணிருச்சான். அதனால் கார்த்திகா இன்னைக்கு போகுது ஃப்ரெண்ட்ஸ் இந்துஸ்தான் காலேஜுக்கு. இன்னைக்கு கார்த்திகா ஹரிஸ் சந்திப்பாங்க, பேசுவாங்க.
பேசுவாங்க. ஹலோ அக்கா, என்னக்கா பண்ணுற?
ஆ அக்கா ம்
சாப்பிட்டியா அக்கா? எனக்கு ஒரு 500 ரூபா கொடுக்கா.
அப்படிலாம் கேட்க மாட்டான் அவன், யார்ட்டையுமே காசு கேட்க மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அப்பாட்டையே கேட்க மாட்டான். அவங்க பாட்டி ஃபோன் பண்ணி நேற்று மகளிர் பணத்துக்குலாம் 5000 ரூபா போட்டு விட்டாங்க எல்லாத்துக்குமே. அதை அவங்க பாட்டி ஃபோன் பண்ணி, ஹரிசு கரிசு உனக்கு பணம் போட்டு வரேன் பாட்டி, எடுத்து ஃபோன் எடுத்துக்கிறியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
கருசு
வேணாம் பாட்டி, நீ வச்சுக்க பாட்டி வயசான காலத்தில் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஆனால் என்கிட்டலாம் கேட்கவே மாட்டாரு.
கேட்க மாட்டேன். உனக்கு எந்த பாட்டி பிடிக்கும் ரொம்ப?
எனக்கு சீனிமா பாட்டிலே பிடிக்கும்.
எங்கள் அம்மாவை தான் பிடிக்கும். யோக பிரியாவுக்கு
சீனிமா பாட்டிலே கேட்காம இந்தாப்பா 500 ரூபா வச்சுக்கப்பா. ஏம்மா
பொம்பளை பிள்ளைகளுக்கு எப்பயுமே அம்மா பத்த பார்க்கணும். இட்லி பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.
எனக்கு இந்த பாட்டியும் பிடிக்கும், ஆனால் என்கிட்ட கேட்காது.
ஆ
காசு வேணுமாப்பா அப்படிலாம் கேட்காது.
பாட்டி நல்ல பாட்டி தான், நீ பாசமாக பேசணும்.
நான் பாசமாக தானே பேசுகிறேன். இந்த பாட்டிலையும் காசும் கேட்காது, ஒன்றும் கேட்காது.
அப்படியே குண்டு குண்டா இட்லி. இப்போ ஒரு இடத்துல ஊற்றி வச்சுட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக அப்படி பான் பான்ஸ் பான்ஸ். ரேஷன் அரிசி தான் இத்தனைக்கும், வேறு எந்த அரிசியும் நான் சேர்க்க மாட்டேன். அடுத்த அரிசியில் ஊற்றி வச்சிடலாம் பாப்பா.
ஓகே வைங்க. அம்மா இந்த அத்தை இந்த அக்காவை பார்த்துக்க சொல்லிட்டு போனாங்களா?
ஆ ஆ ம்
சரிங்கிட்ட பார்த்துக்க சரிங்கிட்ட.
அந்த அக்கா +1 படிக்குது, நீ 9th படிக்கிற. அந்த அக்காவை நீ பார்த்துக்கணுமா?
ஆமாம், அந்த அத்தை சொல்லிட்டு போனாங்க.
ம்
அந்த அக்காவுக்கு ஒன்று பயமா நான் சொல்லிட்டு போனாங்க.
ம் நீ பயப்படாமல் இருந்துருவ.
ம்
பாத்ரூம் போய் ஒரு கோழி குக்குன்னாலே ஓடியாந்துருவ.
இல்லை கத்தனா கூட ஓடி வந்துடுவேன்.
ம் ஆ குப்பை டப்பா வச்சுட்டு போயிட்டாரு.
அவ்வளோ அந்த இது பாத்ரூம் போகிறது கூட குட்டு குட்டு யாராச்சும் கத்துனா கூட குட்டு குட்டுன்னு ஓட்டி வந்துடுவேன்.
ம்
பாத்ரூம் போகிறத விட்டுட்டு ஓடி வந்துடுவேன்.
ஆ எத்தனை பூ பாருங்க, அழகா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். செடியை வெட்டி விடணும், கொஞ்சம் மேலே போயிருச்சு.
எங்கள் அம்மாவுக்கு வந்து செடியை வந்து ரொம்ப பிடிக்கும். செடியெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், அதாவது நம்ம இடம் இல்லாமல் வாடகை வீட்டில் என்ன கஷ்டப்பட்டிருக்கோம் தெரியுமா பாப்பா?
இந்தா இதை பிடுங்கு.
வாடகை கொடுக்க முடியாது அப்படின்னா நான் திருப்பூரில் வந்து கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய கஷ்டங்கள். நான் அதனால் வாடகை வீட்டில் இருக்கிறவங்கள மட்டும் என்றைக்குமே நான் குறைச்சி பேச மாட்டேன் அவங்கள.
பட்டாம்பூச்சி.
அவங்க வந்து எவ்வளோ கஷ்டத்தில் அந்த வாடகை கொடுத்து, நான்லாம் 10 வருஷம் திருப்பூரில் குழந்தைங்கள வச்சுக்கிட்டு இந்த பிள்ளைங்க சேட்டை பண்ணுங்க. நிறைய ஸ்டோரியெலாம் இருக்குது. வாங்க போகலாம். சூரிய பகவான் வந்துட்டார். அப்பா கிளம்பார். இட்லி வச்சிடலாமா? இங்கே பாருங்கள், பக்கத்தில் வந்து காட்டு இட்லி.
ம்
சாஃப்டான இட்லி போதும் எனக்கு. 3 இட்லி போதும். உனக்கு எத்தனை இட்லி? ஒரே ஒரு உளுந்த வடை பெருசாக வச்சுக்கிறேன்.
என்ன சிரிக்கிறியா? அப்படியே அந்த உளுந்த வடைக்கும் அந்த சட்னிக்கும் இது வந்தது. இதே மெயின் டிஷ் அரைச்சி விட்ட சாம்பார். எப்படி இருக்கும்? அப்படி இட்லி மேலே அப்படி ஊற்றி
இது எங்கள் அம்மா குழப்ப அடிப்பாங்க.
அப்பா பாரு எப்படி இருக்கு, செம்மையாக இருக்கா?
நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
அப்படியே இந்த உளுந்த வடை இன்னொன்று கூட வச்சுக்கிறேன்.
இன்னொன்று வச்சுக்கிறியா?
சூப்பராக இருக்குது. இப்போ நான் சாப்பிட போகிறேன்.
ம்.
சூப்பரான இன்னைக்கு இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி, இங்கே வந்து உளுந்த வடை. செம்ம டேஸ்ட்டு. முதல் உளுந்த வடைக்கும் சட்னிக்கு பார்ப்போம். அப்பா வார்த்தைகள் இல்லை, உனக்கு எச்சு விடுதலை.
இல்லை.
இந்த வாரம் இட்லி வேறு எப்படி சாப்பிட்டா இப்படி பெரட்டிக்கிறணும், குழப்பிச்சே சாப்பிட முடியல. ஐயோ, பிரியா.
இல்லை, நீ சாப்பிடு, எனக்கு வேணாம்.
சூப்பர், சூப்பராக இருக்கு.
இல்லை, எனக்கு வேணாம். நானும் முழுசாக போட்டு.
ஆ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட். யோகா பிரியா எச்சு முழுங்கிட்டே இருப்பாங்க, அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். சத்து மாவுக்கு எல்லாமே வாங்கி வந்தாச்சு. சத்து மாவு ரெடி பண்ணணும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அக்கா உங்கள்கிட்ட மசாலா ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் சத்து மாவு போட்டிங்கன்னா உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணுவோம் அப்படிங்கிறீங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், வத்தல் எல்லாமே ரெடியாக இருக்குது. என்னென்ன வத்தல் இருக்குன்னு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுவேன். உங்களுக்கு எந்த வத்தல் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி குழம்பு வைக்கலாம், பொரிச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாங்களா? Bye friends, thank you.
Bye.